என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆவடி அடுத்த வெள்ளானூர் பகுதியில் தமிழக முதலமைச்சரும் கழக தலைவருமான மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன் அவர்கள் தலைமையில் கொடியேற்றி துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஒன்றிய கழக துணை செயலாளர் மற்றும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் வெள்ளானூர் குணா தயாநிதி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் வெள்ளானூர் காலனியில் கொடியேற்றி இனிப்பு, 5 கிலோ அரிசி, மளிகை பொருட்கள், பாத்திரம், அறுசுவை உணவு, துப்புரவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், சிறப்பு கண் பரிசோதனை, மருத்துவ முகாம் மற்றும் 200 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கவுன்சிலர் மோரே சதீஷ்குமார், கரலப்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, ஒன்றிய கழக துணை செயலாளர் ராமதாஸ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பருதி, ஒன்றிய பிரதிநிதி இளைஞரணி துணை அமைப்பாளர் ஸ்டீபன் மற்றும் சதீஷ்குமார், கிளை செயலாளர் கோவிந்தராஜ், முத்து, ரூபன், செந்தில், வேலு, ஆனந்த். இந்நிகழ்வில் நன்றியுரையை வெள்ளானூர் நாகையன் மற்றும் கட்சிக் கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.